திருமுருக கோகுலநாத சுவாமி அவர்கள் திருமுருகனின் பேரருளாலும் ஸ்ரீ பிரசன்ன ஆஞ்சநேயர் பேரருள் ஆற்றலினாலும் உங்கள் அனைவருக்கும் குலதெய்வத்தை முறையாக வசியம் செய்து தருகிறார். குலதெய்வ பிரசன்னம், ஜாதகம், வாஸ்து சாஸ்திரம், ஆஞ்சநேயர் அருளிய தேவ பிரசன்னம் பார்த்து மிகவும் தெளிவான பலன்களை உங்களுக்கு சொல்கிறார். கிரகதோஷம், பூர்வ ஜென்ம பாவ வினைகள், பித்ரு தோஷங்கள், பித்ரு சாபங்கள், பிரேத தோஷம், துர்மரணம், இறந்தவர்களின் ஆன்மா சாந்தியாகாமல் இருப்பதால் ஏற்படும் பாதிப்புகள், செய்வினை கோளாறுகள், வாஸ்து தோஷம், வாஸ்து குற்றம், இதுபோன்ற எந்தவிதமான பாதிப்புகள் இருந்தாலும் அவற்றை முறையாக சரி செய்த பின் பல நன்மைகள் நடப்பதற்கும் உங்கள் இடத்தில் தெய்வங்கள் குடிகொள்வதற்கும் குலதெய்வ வசிய பந்தனம், இஷ்ட தெய்வ வசிய ஆக்ருஷ்ண எந்திரங்கள், உங்கள் இடத்தினை பாதுகாக்கவும் வாஸ்து குற்றங்களை சரி செய்யவும் அஷ்டதிக்கு பந்தனங்கள், மூலிகை பந்தனம், மூலிகை தைலம், தெய்வ ஆக்ருஷ்ண மூலிகை பொடிகள், உங்களுக்கென்று குலதெய்வ வசிய தாயத்து மிகவும் அற்புதமான முறையில் செய்து தருகிறார். இவற்றினை பெற்று அனைவரும் உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகளை பெற்று மகிழுங்கள். தொடர்பிற்கு திருமுருக கோகுலநாத சுவாமிகள், திருமுருக ஜோதிட நிலையம், காடையாம்பட்டி தாலுகா மற்றும் போஸ்ட், சேலம் மாவட்டம். வழி சேலம் டு பெங்களூரு வழியில் தீவட்டிப்பட்டி பஸ் ஸ்டாப் இதிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நம்முடைய இடம் அமைந்துள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் nine five one double four nine five nine six nine, nine double four two nine four one zero five one.